தஜ்ஜால் செய்தியை சொல்றீங்க, சாமிரி செய்தியை சொல்றீங்க, இதெல்லாம் அல்லாஹ் பேரை குறிப்பிட்டு என்ன செய்யறான், சொல்றான். ஆனா நீங்க சூனியக்காரனுக்கு பாதிப்பு ஏற்படுத்துவாங்கிறீங்களே, சூனியம் செய்வாங்கிறீங்களே, அல்லாஹ் பேரை குறிப்பிட்டு சொன்னானா அப்படின்னு கேட்பாங்க. என் பேரை குறிப்பிட்டு சொன்னாதான் நம்புவீங்களா? அப்ப சூனியக்காரனுக்கு யாராவது ஒரு பேரை குறிப்பிட்டு சொன்னா நம்பலாமா? அப்ப இது ஈமான் கிடையாது. பேரு சொன்னாதான் நம்புவோம், சொல்லான்னா நம்புவோங்கிறதெல்லாம் அல்லாஹ் ரசூலுடைய விஷயத்துல பேசக்கூடாது. இது நம்பிக்கை இல்லை. யாரெல்லாம் நீ பேரை சொன்னாலும் நான் நம்புவேன், பேரை சொல்லாட்டினாலும் என்ன செய்வேன், நம்புவேன். குறிகாரனுக்கும் ஜின்களுக்கும் தொடர்பு இருக்கு. ஜின்கள் ஒன்றெண்டு விஷயங்களை ஒட்டு கேட்டு வந்து குறிகாரன் சொல்றாங்கன்னு நபிசல்லாஸ் அவங்க சொன்னாங்களா? அது பேரை குறிப்பிட்டு சொன்னாங்களா? பொதுவா சொன்னாங்களா? பொதுவாக தானே சொன்னாங்க. அப்ப அது நம்பத்தானே வேணும், நம்பத்தான் வேணும். அப்ப ஷிர்க்குன்னு தான் நீங்க சொல்றீங்க. அப்ப பேர் இருந்தா ஷிர்கு இல்ல, பேர் இல்லாட்டினா ஷிர்கு. அப்படியா? இதான் ஷிர்க்குக்கு வரை விளக்கணமா? இது எங்கப்பா கண்டுபிடிச்சு இந்த வரை விளக்கணம்? ஒரு விஷயத்துல பேர் சொல்லப்பட்டால் அது ஷிர்க் இல்லை, பெயர் சொல்லப்படாமல் இருந்தால் அது ஷிர்கு. நீங்களாக தத்துவங்களை உருவாக்காதீங்கிறோம். நீங்களாக ஒரு வரைவிலக்கணத்தை உருவாக்கிக்கிட்டு எதுக்கு காரணங்களை கற்பிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? பெயர் சொல்லப்படாமல் சொல்லப்பட்டாலும் அதையும் நம்பணும். பெயர் சொல்லப்படாமல் இருக்கிறனால ஷிர்காயிராது. ஏன் அல்லாஹ் பெயர் சொல்லப்பட்டாதான் அதிகாரத்தை குறைச்சு கொடுப்பானா? பெயர் சொல்லப்படாம இருந்தா அதிகாரத்தை அல்லாஹ் குறைச்சு கொடுக்க மாட்டானா? அதிகாரம்ங்கிறது என்ன சொல்றது? ஏதோ ஒரு சின்ன எல்லா மனுஷனுக்கும் அல்லாஹ் ஒரு சில சக்திகளை கொடுக்குறானா இல்லையா? அது மாதிரி சூனியக்காரன் அந்த சூனியம் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை அல்லாஹ் அவனுக்கு கொடுக்க மாட்டானா? பேர் இருந்தாதான் கொடுப்பானா? அல்லாஹ்வுடைய விஷயத்துல இப்படியெல்லாம் நீங்களாக ஒரு விதிகளை உருவாக்காதீங்க. அப்ப இது என்னன்னு கேட்டா யூத கிறிஸ்தவர்களுடைய வழிகேடு. அவங்க தான் என்ன செய்வாங்கன்னா அவங்களாக ஒன்றை உருவாக்கி கொண்டு, நீங்க பார்க்கலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய மகன்னு சொல்லுவாங்க, அல்லான்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டா அவங்களா ஒரு வியாக்கியானத்தை சொல்லுவாங்க. என்ன வியாக்கியானத்துல அவர் அற்புதம் செய்வாரு அப்படிம்பாங்க. அப்ப நம்ம கேட்போம், அற்புதம் செய்வாருன்னா அவர் மட்டும்தான் செஞ்சாரா? மற்ற நபிமார்கள் யாரும் அற்புதம் செய்யலையா? சாலமோன் செய்யலையா? ஆபிரகாம் செய்யலையா? எஹியா செய்யலையா அப்படின்னு கேட்போம். அப்ப என்ன செய்வாங்க தெரியுமா? வேறுபடுத்துவாங்க. அது வந்து அந்த நபிமார்கள் செஞ்ச அற்புதம் வேற, ஈசா செஞ்ச அற்புதம் வேற. ஈசா செஞ்ச அற்புதம் எப்படி தெரியுமா? இறந்தவரை உயிர்ப்பித்தார். அப்ப இது அல்லாஹ் மட்டும் செய்யக்கூடியது.
இப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப எல்லாமே அற்புதம் தானப்பா. அல்லாஹ் உயிர்ப்பிக்க கைத்தடியை பாம்பா மாத்த எதுவுமே மனுஷனுக்கு இல்லாத சக்தி தானே, இதுல என்ன வேறுபடுத்துற? இப்ப இந்த மாதிரி எல்லாம் நம்ம இடத்துல என்ன செய்யக்கூடாது, ஆர்கியூமெண்ட் போகக்கூடாது. இது ஈமானுக்கு உகந்த ஆர்கியூமெண்ட் கிடையாது. பேர் குறிப்பிட்டு போறது அப்படி இருக்கிறனாலதான் அது சூனியமாவும் இது தஜ்ஜாலாவும் இருக்கு. இல்லைன்னா எல்லாம் ஒன்னாயிரும். அதே மாதிரிதான் இதே இருக்கணும்னா இது சூனியம்னு ஒண்ணு இருக்காது, அது தஜ்ஜாலுடைய விஷயத்துல வந்துரும். அதுக்கு இதுக்கு மத்தியில டிஃபரெண்டா இருக்கு, ஒத்துமையும் இருக்குது. அப்ப நாம என்ன செய்யணும், இந்த டிஃபரெண்ட்டை காட்டக்கூடாது. இதுவும் போனு தான், போன்ல நிறைய வெரைட்டி இருக்கு. இது வந்து காப்பி கலர்ல இருக்கு, அது பச்சை கலர்ல இருக்கு, அதனால இது வேற அது வேற சொல்லலாமா? வேறுபாடு என்றால் நான் சொல்லக்கூடிய அந்த வாதத்தை தகர்க்கக்கூடிய வகையில வேறுபாடு இருக்கணும். பேரு குறிப்பிடுறது குறிப்பிடல, இதனால சிறுக்கு இருக்கு சிறுக்கு இல்லைன்னு ஆயிருமா? நாங்க தான் சொல்லிட்டோமே, அதிகாரம் அவன் கையில இல்ல, அல்லாஹ்வுடைய கையில தான் இருக்கு. 1000 சூனியக்காரன் செய்யறான், அவன் பேரு சொல்லப்படல, அல்லாஹ் நாடகம்னா முடியாது, 1000 பேர் இருந்தாலும் முடியாதுடா அப்படின்னு சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் என்ன பேர் என்ன உனக்கு பிரச்சனை? லட்சம் பேர் சேர்றான், அல்லாஹ் நாடலைன்னா முடியாது, லட்சம் பேர் சேர்ந்தாலும் முடியாது. அவன் பேரு குப்புசாமியா இருக்கட்டும், கந்தசாமியா எவனா இருக்கட்டும், பேர் எதுக்கு உனக்கு? இங்கதான் அதிகாரம் எல்லாம் அல்லாஹ்வுடைய கையில தானே இருக்கு, அவனுக்கு அதிகாரம் இல்லைன்னு ஆயிடுச்சே. இதுதான் விஷயம். சரி, ஹைர், 9 மணி ஆயிடுச்சு, அதனால நம்ம முடிச்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அன்பான சகோதரர்களே, இது வந்து நம்ம யாரையும் குறைபடுத்தி பேசுறதுக்காக இந்த நிகழ்ச்சி செய்யல, உண்மையை உணர்ந்து கொள்வதற்காகத்தான். நிறைய சகோதரர்கள் அந்த அந்த ஜமாத்துல இருந்து உண்மையை விளங்கி அல்ஹம்துலில்லாஹ் நீங்க வந்திருக்கிறீங்க. அல்லாஹ் உங்களுக்கு செஞ்ச பெரிய கிருபை, இது எனக்கு அல்லாஹ் செஞ்ச ஒரு கிருபையாகத்தான் நான் பார்க்கிறேன். இது வரைக்கும் அந்த ஜமாத்துல நம்ம இருந்ததை விட அதிகமான காலகட்டத்தை இப்ப நம்ம என்ன செஞ்சோம், கடந்து போயிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஹதீஸ் மறுப்பில் இருந்த ஒரு மனக்கவலையை விட ஹதீஸை ஏற்றுக்கொள்வதில் ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கிறது. இருக்க இருக்க அல்லாஹ் இந்த ஒளியை என்ன செய்வான், அதிகப்படுத்துவானே தவிர என்ன செய்ய மாட்டான், இந்த ஒளியை ஒரு காலம் அல்லாஹ் போக்க மாட்டான். இது மாதிரி நமக்கு கிடைச்ச இந்த நேர்வழியை போன்று அங்க இருக்கக்கூடிய நிறைய சகோதரர்களுக்கும் அல்லாஹ் நேர்வழியை கொடுக்க வேண்டும் என்று என்ன செய்யும், துவா செய்வோம். என்ன சொல்லுவாங்க, இவங்க பாருங்க நம்மளை விட்டு போயிட்டாங்க, இனி பாருங்க இவங்க அப்படி ஆயிருவாங்க இப்படி ஆயிருவாங்க, அதுவே சொல்லக்கூடாது. அல்லாஹ்வுடைய அதிகாரத்துல உள்ள விஷயம். நம்ம அல்லாஹ்வுக்காக வந்திருக்கும் போது, இது நேர்வழியாக இருக்கும்போது நம்ம ஒரு கால் என்ன செய்ய மாட்டோம், தடம் புரள மாட்டோம். கடைசி வரைக்கும், மரணம் வரைக்கும் இதே சத்தியத்துல தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், நிலைத்திருப்போம். அறியாத அந்த சகோதரர்களும் உண்மை விளங்கிக்கோங்க. ஜமாத்து இயக்கம் அதெல்லாம் மனிதன் உருவாக்கி உடைச்சு தூக்கி எறிஞ்சிட்டு அல்லாஹ் ரசூலுடைய கட்டுப்பாடு அதை நான் மீறி வர முடியாது. அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் நான் சுதந்திரமான மனிதனாக இருப்பேன். அடிமையாக இருக்காதீங்க, யாருக்கும் அடிமையாக இருக்காதீர்கள், எந்த கட்டுக்குள் நீங்கள் சிக்காதீர்கள். நமக்கு கட்டுப்பாடு என்பது என்ன, எனக்கு அல்லாஹ் போட்டது கட்டுப்பாடு, அல்லாஹ்வுடைய ரசூல் கட்டுப்பாடு, அதுக்குள்ள நான் இருப்பேன் என்று நீங்க விசாலமான மனதோடு பரந்த சிந்தனையோடு அல்ஹம்துலில்லாஹ் நேர்வழியின் பக்கம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவரை ஒன்றிணைப்பானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.